வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. கடக ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். கடகராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி, நீர் ராசி. இது ஒரு பெண் ராசி. இந்த ராசியின் சின்னம் நண்டு. இது சரராசியும் கூட. சந்திர பகவான் ஆளக்கூடியது இந்த கடகராசி. கடகராசியைச் சேர்ந்தவர்கள் அனுசரித்து செல்லக்கூடியவர்கள். யாரிடமும் எளிதில் மோதல் போக்கை கடைபிடிக்க மாட்டார்கள். இவர்கள் தங்கள் லட்சியத்தை கடைபிடிப்பார்கள். இவர்களின் ப்ளஸ்ஸும் மைனஸும் பிடிவாத குணமே ஆகும். நல்ல விஷயத்திற்கு பிடிவாத குணம் அதை செய்து முடிக்க தேவையான ஆற்றலையும் உத்வேகத்தையும் தருகிறது. அதே நேரம் அடைய முடியாத உறவுகள், செய்ய முடியாத செயல்களால் அவர்களுக்கு பிரச்சனைகள் வரும். கடகராசி அதிகமான பயணம் செய்ய விரும்பும் ராசி. ராசியின் அடையாளம் நண்டு. இதனால் நீர்வாழ் உயிரினம் என்பதால் நீர்வழிப்பாதைகளை அதிகமாக விரும்புவார்கள். இவர்கள் அதிகம் உணர்ச்சி வசப்படுபவர்கள். சபலம் உண்டு. நிலையில்லாத மனநிலை உடையவர்கள். இவர்களிடம் கலை, கவிதை, படைப்புத்திறன் இருக்கும். பொழுதுபோக்கு விஷயத்தில் ஆர்வம் உள்ளவர்கள். இவர்கள் சமூகத்தில் பிரபலம் ஆவார்கள். அரசியல் நாட்டம் உண்டு. காதல் மற்றும் குடும்பம். இவர்கள் பெற்றவர்களின் மீது அளவுக்கு அதிக அன்பு காட்டுவார்கள். மன வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும். கடகராசியின் தொழில் திரவ தொழில், உணவுப் பொருட்கள் விற்பனை, ஏற்றுமதி இறக்குமதி செய்தல், கடல் கடந்து வியாபாரம் செய்தல், வேளாண்மை தொழில், மருத்துவம், ஜோதிடம், போக்குவரத்து துறை, கலைத்துறை, கல்வித்துறை, தினசரி செய்யும் வியாபாரம், பால், காய்கறி, பழங்கள், பூக்கள் போன்ற வியாபாரம், மளிகை கடை போன்றவைகளும் செய்யலாம். கடகராசிக்காரர்கள் எந்த வேலையை செய்தாலும் அதில் முழு மனதுடன் செய்வார்கள். கலை, எழுத்து, பேச்சுத்துறையில் வெற்றி உண்டு. நீர் தொடர்பான வேலைகள் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். 21 முதல் 28 வயதிற்குள் பணியில் வேலையில் உயர்வை அடைவார்கள். திருமணம். மகர ராசி மகர லக்னக்காரர்கள் வாழ்க்கை துணையாக வருவார்கள். கடக ராசிக்காரர்கள் சுதந்திரமான மனது உடையவர்கள். மற்றவர்கள் தங்களை கட்டுப்படுத்துவதை விரும்ப மாட்டார்கள். மனைவியின் அவமரியாதைகளை சகித்து கொள்ள மாட்டார்கள். சில நேரம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பெரும் பிரச்சனைகளை எதிர்கொள்வார். தனது துணை மற்றவர்களிடம் பேசுவதையோ பழகுவதையோ விரும்ப மாட்டார். உடல் ஆரோக்கியம். இவர்களுக்கு வயிறு, முதுகு அடிபாகத்தில் பிரச்சனைகள் வரும். அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்படும். மனநலம் குன்றும் போது உடல் நலமும் குன்றும். 42, 49 வயதுகளில் சிறுநீரகம் தொடர்பான வியாதிகள் ஏற்படும். இவர்கள் உப்பை குறைத்து கொள்ள வேண்டும். ருசிக்கு உண்ணாமல் பசிக்கு உண்ண வேண்டும். இரவில் உணவை குறைத்து கொள்வது நல்லது.
இவர்களின் அதிர்ஷ்டக்கல் கடகராசிக்காரர்களுக்கு முத்து அதிர்ஷ்டக்கல்லாகும். வெள்ளியில் முத்தை பதித்து திங்கட்கிழமை அன்று அணிந்து கொள்வது மிகவும் சிறப்பு. அதிர்ஷ்ட நாள் இவர்களுக்கு திங்கட்கிழமை உகந்த நாளாகும். ஞாயிற்றுக்கிழமையும் ஏற்ற நாள். அதிர்ஷ்ட எண் கடகராசிக்கு 2 மற்றும் 7 ஆகியவை அதிர்ஷ்ட எண்ணாகும். ரெண்டின் கூட்டு எண்களான 2, 11, 20, 29, 38, 47 நல்லது. 4ஆம் எண் அசுபம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.